வணக்கம். எஸ் எஸ் தமிழ் நியூஸ்க்காக உங்கள் நான் ரோஹிணி சங்கர். மாதவரம் செல்லியம்மன் நகரில் உள்ள அருள்மிகு பிடாரி செல்லியம்மன் ஆலயத்தில் இருபத்து ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழா அலங்கார உற்சவ திருவிழா நடைபெற்றது. மாதவரம் செல்லியம்மன் நகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு பிடாரி செல்லியம்மன் ஆலயத்தில் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழா அலங்கார உற்சவ திருவிழா ஸ்ரீ அருள்மிகு பிடாரி செல்லியம்மன் கோயில் சேவா ட்ரஸ்ட் நிர்வாகிகள் தலைவர் சேகர், செயலாளர் பெருமாள், பொருளாளர் பாஸ்கர், செயல் நிர்வாகிகள் சுப்பிரமணியன், ரகு, இணை செயலாளர்கள் வெங்கடேசன், பாலாஜி மற்றும் கமிட்டி நிர்வாகிகள் ரவி, தங்கராஜ், பாலு, மாரியப்பன், விவேக், ராஜி, பாபு, ஞானப்பிரகாசம், பழனி, ஸ்ரீனிவாசன், துரைசாமி, ராஜி, பாபு, மோகன், குட்டி, சாலி, ராஜவேல், கிருஷ்ணன், பரசுராமன், லோகநாதன், விவேக், சரவணன், லோகேஷ், விஜி மற்றும் கிராம பொதுமக்கள் ஏற்பாட்டில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கணபதி பூஜையுடன் மூலவர் மற்றும் உற்சவர் அம்மனுக்கு பால், தயிர், இளநீர், மஞ்சள், குங்குமம், சந்தனம், பன்னீர், தேன், ஜவ்வாது உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்து வண்ண மலர்கள் மற்றும் திரு ஆபரணங்களால் அலங்காரம் செய்யப்பட்டு தூப தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் உற்சவர் சிறப்பு அலங்காரத்துடன் அர்ச்சனைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கிராம பொதுமக்கள் பொங்கல் வைத்தல், மேலதாள வான வேடிக்கையுடன் மஞ்சம்பாக்கம் எல்லையம்மன் ஆலயத்திலிருந்து சீர்வரிசை எடுத்தல், கூழ் வார்த்தல், கும்பம் படையல் பூஜை உள்ளிட்ட சிறப்பு பூஜைகள் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இத்திருவிழாவை முன்னிட்டு இன்னிசை கலை நிகழ்ச்சி மற்றும் அதிர வைக்கும் வானவேடிக்கை நடைபெற்றது. இத்திருவிழாவிற்கு ஆலய அனைத்து நிலை பொறுப்பாளர்கள், சுற்று வட்டார கிராம பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். முடிவில் ஆலயம் சார்பில் பக்தர்கள் மற்றும் கிராம பொதுமக்களுக்கு அறுசுவை கிடா விருந்து நிகழ்ச்சி நடைபெற்றது.
Yeah.